பகுதியில் ரெண்டாயிரத்தி பதினைந்து பதினைந்தாம் ஆண்டு நவம்பர் ஏழாம் தேதி ஆரம்பித்து இன்றோடு பத்து ஆண்டுகள் ஆகிறது. அதனுடைய நிறைவாக இந்த கலைஞர் மன்றத்தில் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த சிறிய கூட்டத்துக்கு தலைமை பொறுப்பை ஏற்று நடத்தி கொண்டிருக்கின்ற ஆசிரியர் உள்ளிட்ட அத்தனை தோழர்களுக்கும் நேரத்தின் காலம் கருதி உங்களை பெயரை சொன்னதாக கருது கொள்ள வேண்டும் சொல்லி நிகழ்ச்சி வருகிறேன். உண்மையாக இன்றைக்கு இந்த நவம்பர் ஏழு என்பது நவம்பர் புரட்சி என்றே இதுக்கு ஒரு பேரு. நவம்பர் ஏழாம் தேதி வந்து ரஷ்யாவில வந்து லெனின் ஜார் மன்னன் ஆட்சி, ஐந்தாம் ஜார் மன்னனுடைய கொடுங்கோல் ஆட்சியை அகற்றிவிட்டு மக்கள் புரட்சி வெடிச்சு ரஷ்யாவில் ரஷ்யாவில் மிகப்பெரிய பாட்டாளி உழைக்கும் மக்களுடைய ஆட்சி அமைந்த இந்த நாள் தான் நவம்பர் ஏழு. இது சிறந்த ஒரு நாள். அந்த நாளில இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு நடத்தி கொண்டிருக்கின்ற அண்ணன் கோபால் அவர்களுக்கு அவர் கடந்து வந்த பாதையை நினைத்து பார்த்தால் பிரமிப்பாக இருக்கிறது. அவர் பட்ட துன்பங்கள் துயரங்களும் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்துவிட்டு இன்றைய இந்த நாள் வரையில அவர் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்துவிட்டு போது அவரை பார்க்கின்ற போது நம்ம அப்படி ஒரு நிலையில இருக்கின்ற போதும் அந்த பெரியார் தான் சொல்லுவாரு, ஓய்வும் சலிப்பும் தற்கொலைக்கு சமம் என்று. அதை நான் நேரடியாக பார்க்கிறேன்னு சொன்னால் அண்ணன் கோபால் தான். போன வாரம் கூட நிகழ்ச்சியை இதுபோதான் நடத்தினாரு. ஒன்பது மணி ஆயிடுச்சு. நான் சொன்னேன் நேரம் காலம் கடந்துட்டு நான் போறேன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் நான் போயிட்டு சாப்பிட்டு போன்னு சொன்னாரு, வேணாம்னு போயிட்டேன். அதே மாதிரி ஒவ்வொரு சனிக்கிழமை தோறும் நிகழ்ச்சியை கண்டிப்பாக நடத்துகிறாரு. ஆனால் இதுவரையில அவர் குடும்பத்துல என்ன அவர் கேட்கிறாங்களா, இல்ல ஏதாவது செய்யறாரா குடும்பத்துக்கு, இல்ல தன் சார்ந்த உறவினர்கள் ஏதாவது சொல்றாரா, இல்ல மருத்துவமனைக்கு ஏதாவது போறாரா, அதை பத்தி எல்லாம் அவங்களுக்கு தெரிய தெரியாது. ஆனால் மழை பெய்தாலும் இடி இடித்தாலும் எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் தொடர்ச்சியாக ஒவ்வொரு சனிக்கிழமையும் இந்த பாசறை கூட்டத்தை நடத்தி கொண்டு வருகிறார். ஆனால் அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டு வேணாலும் நடத்தி விடுகிறார். ஆனால் மக்கள் வர வராமல் இருப்பதை பார்த்து அவர் கொஞ்சம் சங்கடப்படுகிறார். பலமுறை நான் பார்த்திருக்கிறேன் பார்த்திருக்கிறேன் அவர் ஏற்பாடு செய்துவிட்டு அவர் பரிதவிக்கின்ற அந்த முகத்தை பார்க்கின்ற போது என்ன அவர் சொல்லாமல் சொல்லிவிடுவார். சில நேரங்களில் இந்த மக்கள் தனிப்பட்ட முறையில் கூட சொல்லுவாரு, இவ்வளவு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யறேன், இந்த மக்கள் வந்து இதை காது கொடுத்து கேட்க மாட்டேன்றாங்களே, இதை வரமாட்டேன்னு சொல்றாங்க. அதை பத்தி எல்லாம் ஒரு கவலையே கிடையாது. நாம் விதைச்சு கொண்டே இருக்கிறோம். அது முளைத்தால் முளைக்கிட்டோம், அது முளைக்காம போனாலும் பரவாயில்லை. ஆனால் விதைத்தவன் தூங்கினால் கூட விதைகள் தூங்காது என்று சொல்லுவார்கள். அந்த வகையில அண்ணன் பாசறையை தொடர்ந்து நடத்துகிறாரு. உங்களுடைய உழைப்பு நிச்சயமாக வீண் போகவில்லை. இந்த நிகழ்ச்சியில கூட பல பேர் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருப்பார்கள். நிச்சயமாக உங்களோட வழி வழியை பின்பற்றுகின்ற மக்கள் வருங்காலங்களில வருவார்கள். நீங்கள் உங்க காலத்துக்கு பிறகும் இந்த பகுதியில வாழ்வீர்கள். அந்த வரலாற்று பதிவை நீங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறீர்கள். எனவே மனதார வாழ்த்துகிறேன். மேல்மேலும் இந்த பாசறையின் மூலமாக மக்கள் கருத்துக்களை பேச வேண்டும் சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.